உலகம் உருண்டேன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கல அயம் தான் கண்டுபிடிச்சது உங்களுக்கு என்ன டவுட்டுன்னு கேளுங்க நான் கிளியர் பண்றேன் ஆயிரம் மூட்டை நெல் அரைச்சா எத்தனை மூட்டை அரிசி கிடைக்கும் ஐநூறு மூட்டை ஐநூறு மூட்டை அரைச்சா எரநூத்தம்பது மூட்டை நூறு மூட்டை அரைச்சா ஐம்பது ஐம்பது அரைச்சா இருபத்தஞ்சு இது உலக வழக்கம் தானுங்களா பையன் இது எத்தனை நெல்லு ரெண்டு நெல்லுங்க இந்த ரெண்டு நெல்லை அரைச்சா எத்தனை அரிசி வரும் ரெண்டு அரிசி வரும்ங்க

செருப்பு நான் என்ன பருப்பு நான் சொன்னேன் இது எத்தனை செருப்புங்க சார் ஒரு செருப்பு இப்ப ரெண்டு கண்ணையும் தெரியுங்க சார் இப்ப இது எத்தன செருப்புங்க சார் ஒரு செருப்பு அது எப்படிங்க சார் நீங்க ஒரு கண்ணால பாக்கும்போது ஒரு செருப்பு தெரிஞ்சது இப்ப நீங்க ரெண்டு கண்ணால பாக்கும்போது ரெண்டு செருப்பு தெரியும்ல சார் தெரியலையே தெரியலைன்னா செருப்பாலே அடிப்பண்டா ஏன்டா கொட்டாம்பல போட்டு வந்திருக்க பைத்தியம் புடிச்ச நாயை எங்கடா உன் நெல்லு நெல்லா ஆஹ் இனிமே தான் வயலு வாங்கப் போறேன் என்ற நோகி நட்டி நில்லுறான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான் இதுக்கு முன்னால் நீ நெல்லு பார்த்தே இல்லையா என்ன அதிசயமா பாக்குற இந்த நெல்ல போது!

ரெண்டு இன்சூரன்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன் இப்போ நீ செத்ததுக்கு அப்புறம் தான் இருந்து கொடுப்பாங்க அதை நீ அனுபவிக்க முடியாது என்ன நீங்க என் முன்னாடி அனுபவிக்கணும் யார் அந்த படாங்கு சிரிக்க பொம்பளையா

ந நீதி रात्री நீதிவெளிக்கு 되는 கொண்டு orthopedic கொண்டு ராஜா ராஜா சும்மா சொல்ல சம்சாரம் நல்லாவே உப்பாரி வைக்கறே என்ன இமேல அவள அண்ணா சுப்ரமணி அண்ணா தங்கச்சி சொல்லி செஞ்ச இன்சூரன்ஸ் பண்ண லட்சம் என் கைக்கு அப்படி கேளு இவன மண்ணுக்குள்ள அப்பவே அந்த ரெண்டு லட்சம் உன் கைக்கு வந்துடும் ஆமா தங்கச்சி அந்த ரெண்டு லட்சம் பணத்தை வாங்கி என்னம்மா பண்ண போற என் புருஷா அடிக்கடி சொல்லுவாரு செத்ததுக்கப்புறம் நீ ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடக்கூடாதுன்னு அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிகிட்டு சந்தோஷமா இருக்கு ராஜா இது கேட்டையாடா இவதாடா தமிழ் பொண்ணு டேய் பழ நீ இன்னொரு புருஷனை கட்டிட்டு வாழ்க்கை நடத்த போறாளா இதுவா பாசம்

அப்பயே ஒரு வழி பண்ணிருப்பேன் விதவிட கூடாதுன்னு பொறுமையா இருந்துட்டு இப்பதான் செத்து போயிட்டாரா இங்க தட்டான இங்க தட்டானா இப்படி அணக்கப்பா என்ன ஏன்டா அதுக்கு என்ன இப்ப ரிவேஞ்சா காரியத்துக்கு எடுத்துருவானுங்க போல் இருக்க ஏ பழம புரியுது உயிருக்கு பயந்துட்டு நீ ஏன் இன்சூரன்ஸ் பண்ணுனேன்னு டேய் யார்டா பாட ரெடியா எல்லாம் ரெடியா இருக்குங்க எடுத்து பொனத்த எடுத்து வாங்கி அடுத்துங்க யார் பண்ணி அந்தா இவருக்கு ரெண்டாவது மச்சின உனக்கு ஏதாவது ரிவெஞ்ச் இருக்கா இருக்கு இவர் கல்யாணத்துக்கு நான் ஒரு பவுன் மோதிரம் போட்டேன்

எப்படிங்க வந்துச்சு அவனே கழட்டி கொடுத்தாண்டா நான் கழட்டி கொடுத்தா உனக்கு தேவை மோரம் தராங்க பதினஞ்சு அது முடிக்க போடா பாடே ஏ உனக்கு பாடலுவீங்கடா ராஜா தூக்குடா அண்ணா பாத்து அடக்கம் பண்ணிட்டு வாங்க அம்மா நாங்க நல்லபடியா அடக்கம் பண்றோம் நீ ரெண்டாவது புருஷனுக்கு ஏற்பாடு பண்ணிக்குமா சரிங்கண்ணா

இந்த யாரோ கருமாந்திரத்தில் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா உங்க பாட்டி எல்லாம் போட்டு பாரதேஷ் நாயர் உன் சங்கீதா வயசுல சங்கீதா இந்த பார் இன்ன ஒரு நிமிஷம் இங்க இருந்து ஓடிப் இல்ல உனக்கு நான் ஐயோ இந்த பார் மூஞ்சி விட்டுக்கிட்டீடா இந்த பார் இந்த மாதிரி செலக்சன்ல நான் முடியாது எனக்கு இங்க பாருங்க பாருங்க பாக்குறாங்க

என்னங்க பாக்க சொல்லிட்டு கே. அண்ணா அவ தான் பொண்ணுடை வைக்கப் போற வரல. டேய், தூக்கி கொஞ்ச நேர காக்கத்துல வைக்கச் சொல்றா. சரி இந்த ஐட்ட உள்ள இருக்கிற ஐட்டங்களை அட இந்த

பிரியா பிரியாவா குள்ளா தெரியறா ஆமா எங்க நான் பாக்குற எனக்கு தெரியல எனக்கு தெரியுதா ஒரு நிமிஷம் இப்ப பாரு தெரிய மாட்டா

வை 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 இட்லி எங்க எடுங்க வச்சு கட்டுறீங்களா ஏன்டா வாயில வைக்கும் போதே பிடிக்கிற புரியல இதுவும் பூரி தான்டா ஏன் பூரிய பாருங்க என்ன உன் ஊரியல பிரியா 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 எனக்கு இப்போனும் பிரியா சாப்பிடலாம் யாருமே இல்ல ஓடி ஆடி பிரியா சாப்பிடலாம் பிரியா சாப்பிடலாம் சொல்றான் தெய்வதா நீ போய் ரெண்டு தேசம் கொண்டு வா என்னது தேசையா அட இந்த கல்லுல ஊதி என்ன தோசை அட ஊடுமா ஒரு எடுத்து தப்பா சொல்லி இத போய் பெருசா சொல்லிட்டு ஏன்டா இப்படி இம்சம் பண்ற நான் என்ன பண்றது பாமா அவ இங்க வந்துட்டால எங்க வந்துட்டா இந்த பூரியில இந்த பூரியில வந்துட்டாளா ஆமா இப்ப இருக்க மாட்டா பாரு மாமா தக்கி வந்துட்டா மாமா தக்லி வந்துட்டால

முத்து இந்த பாரும்மா இது குளிச்சு மூணு நாள் ஆகுது தூங்கி மூணு நாள் ஆகுது சாப்பிட்டு மூணு நாள் ஆகுது போச்சுமா என்ன யார் அவர் நினைக்க சொன்னது பெருசா அத்த பொண்ணா மாமா பொண்ணான் வீராப்பா பேசினாரு அதெல்லாம் என்ன டம்மியா டம்மியோ அம்மியோ ஏதோ குழந்தை புள்ள தெரியாதரமா பேசிடுச்சுமா மன்னிச்சுட்டு அவன் செஞ்சு கொடுத்தானே சத்தியம் அத நீ திருப்பி கொடுத்துருமா என்னது சத்தியத்தை திருப்பி கொடுக்கணுமா அதெல்லாம் என்னால முடியாது அதுக்கு வேற ஆளை பாருங்க மா மா சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சுமா மா மா பசிட்டு அங்க முடியல தாயே அம்மா மா அம்மா நீ எல்லாம் ஒரு மனுஷனா ஒரு வாட்டி சொன்ன புரியாது சே நிராத மிஞ்சினா கெஞ்சறது கெஞ்சினா மிஞ்சறது ஒரு பொண்ணு கிட்ட எவ்வளவு நேரம் பேசுறது நான் பேச தயாரா இல்ல வர போலாம் அம்மா சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சுமா அது எனக்கு தெரியும் வா போலாம் குளிச்சு முண்டாச்சு மாமா அந்த உடனே நினைச்சாதான் தான் மறுபடியும் அவங்க கிட்ட பேசணும் போல இருக்குது மூணு நாளைக்கே தாங்க முடியல நீ முப்பது நாளா உன்ன ஊற விட்டு அடிச்சு துரத்திடுவாங்க மா நல்ல யோசனை பண்ணி பாரு இப்ப நம்ம மளிகை கடையில் அரிசி வாங்குறோம் நல்லா இல்லைன்னா ரிட்டர்ன் பண்றதுல மெடிக்கல் சாப்பிட மருந்து வாங்குறேன் பிடிக்கல என்ன ரிட்டர்ன் பண்றதுல அது மாதிரி பெரிய மனசு பண்ணி அந்த சத்தியத்தை திருப்பி கொடுத்துருமா சரி சரி நீங்க இவ்ளோ சொல்றீங்க உங்களுக்காக அந்த சத்தியத்தை திருப்பி கொடுத்து அதுக்கு பதிலா இன்னொரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும் அடச்சே நீ என்ன சத்தியவான் சாவதியா எதுக்கு எடுத்தாலும் சத்தியத்தை புடிச்சு தொங்கிட்டு இருக்கற அதானே சத்தியம் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நம்ம ஈஸி நான் ஒண்ணு காதலிக்கிறேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுக்கறேன் நான் உன்னை காதலிக்கிறேன் ஒரு பம்பள திருப்பி ஒரு பண்ணி சொல்றீங்களே இந்த ஒரு மனுஷனுக்கு குளிக்கிறது சாப்பிடுறது தூங்குறது இந்த மூணும்தான் முக்கியம் இந்த மூணுமே வாழ்க்கையில போச்சு சத்தியம் பண்ணி கொடுத்தா என்ன

இது பின்ற காலடா இது பெரிய ஸ்ரீதேவி காலு அப்படியே பின்னிட்டாலும் அடுப்பை வச்சு ஒரு வாரமா வெந்தமாதிரி இருக்குது காள் என்ன கட்டம் காதல் பண்ண சொல்லி கொடுத்த கருத்து கெழுத்து பிடிங்கல்ல பொம்பளைங்க சொல்லியே அவனுக்கு காதல் வரல நீயும் நானும் சொல்லியாடா காதல் வர போகுதே இந்த மாதிரி கட்டப்போமேன் பிரியா அவ நீ காதலிக்கிறியா வந்து டே சொல்றாண்ணா ஆமா ஆமா பிரியா காதலிக்கோ பைத்தியம் முத்தி போச்சு நீ சொன்னாலும் ஏறாது நான் சொன்னாலும் ஏறாது அங்க போனாதா வரும் ஆய கரைகள் அறுபத்தி நாலும் தெரிஞ்ச இடம் அது அங்க போன மட்டும் வந்துருமாக்க ஏ மன்னாதி மன்னர் மா முனிவர்களுக்கும் காதல் வந்த இடமடா அது அப்படியே வரலா வரும் வரும் வந்து கொண்டே இருக்கும் அப்படியே வரலா நேரா நடுக்கடல இறங்கி நடந்து போயிடுறா அங்க போல வருமா மீன் வரு புடிச்சு திருட்டு போ வாடா மாமா என்ன என்ன நீங்க உண்மை சொன்ன குட்டி போறீங்க நிறுத்தி இவனை தண்ணிக்குள்ள தள்ளி வேணா வேணா வேணா

ஆமா அட பாவிங்கடா எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறான்னு இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சானோ இனிமே, எத்தனை பேரை சாக்கப் போறானோ அனி அனி தனியா அடக்க பாணி அட பாச்சி போய் மாட உம் அப்படியா தானிய அவ பார்க்கிற பார்வைய சரியில்லை பார்வை சரியில்லை போர்வ இல்லையா போனோம் பார்த்து கூச்சத்து போய்க்க ராணி இவன் தான் என் மாப்பிள்ள